நவோனியா கும்பல் அப்படிங்கிற ஒரு கொள்ளை கும்பல் சென்னையின் பல்வேறு பகுதியில் ஊடுருவி அவங்க கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாவும் ஈடுபட போறதாவும் காவல்துறையினர் நம்ம மக்களுக்கு வந்துட்டு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. யாரா இந்த நவோனியா கொள்ளை கும்பல்? குண்டர் கும்பல் கேள்விப்பட்டிருக்கோம், அந்த கும்பல் இந்த கும்பல் சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இதுல புதுசா நவோனியா கொள்ளை கும்பல் அப்படின்னு நான் தேடி பிடிச்சு பார்க்குறப்ப இந்த நவோனியா கும்பல் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்காளத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. அங்கிருந்து வந்துக்கிட்டு, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல முக்கிய மாநிலங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர் மற்றும் விஜயவாடா இந்த பகுதிகளில் தான் அதிகமாக வாடிக்கையாக வந்துக்கிட்டு போய் போய் திருட்டுத்தனம் பண்ணுறது, கொள்ளை சம்பவங்கள் ஈடுபடக்கூடிய விஷயத்தை மையமாக வச்சுருக்காங்க. அவங்க தான் நவோனியா கொள்ளை கும்பல். இப்போ சென்னை பக்கம் வந்திருக்காங்க. காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமாக இந்த கும்பல் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல அங்கே, அப்புறம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், முக்கியமாக பெரிய பெரிய ஷாப்பிங் மால், இங்கெல்லாம் மக்கள் அதிக அளவில் கூடுவாங்க இல்லையா, அந்த மக்களை டார்கெட் பண்ணி இந்த நவோனியா கொள்ளை கும்பல் சின்ன சின்ன டீமாக 3 பேர் 4 பேராக வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போய் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம், நகை மற்றும் விலை மதிப்புள்ள செல்போன், லேப்டாப் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமே வந்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு அள்ளிட்டு போயிடுறாங்களாம். அதனால காவல்துறை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க சொல்றாங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்ம வேலை முடிச்சு ட்ரெயினரை போவோம், இல்லை வந்து வீட்டில் இருந்து சீக்கிரமாக வேலைக்கு வர அப்படி ரொம்ப ரொம்ப அவசரமாக வந்துக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் தான் இவங்களுடைய கைவரிசை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக யாராவது போனால் கூட வந்துக்கிட்டு இந்த கும்பல் வந்து அட்டாக் பண்ணி அவங்களுடைய பணம் மற்றும் நகைகளை வந்துட்டு பிடுங்கி விட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் காவல்துறை வந்து எச்சரிக்கை மக்களுக்கு வழங்கியிருக்காங்க, ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. இது போக ஆகஸ்ட் 31ஆம் தேதி மெரினா பீச்சில் மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்த ஒருத்தர் வந்து இந்த கும்பல், இந்த நவோனியா கொள்ளை கும்பலை சார்ந்த சில பேர் வந்துக்கிட்டு காசை வந்து ஆட்டையை போட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கடந்த 6ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் வாங்கிட்டு இருந்த ஒரு பேசஞ்சர், ஒரு பயணிட்ட வந்துக்கிட்டு அதே கும்பலை சேர்ந்த ஒரு 3 பேர் வந்துக்கிட்டு சேர்ந்து காசை வந்து பிடுங்கியிருக்காங்க. அப்போ அங்கே உள்ள மக்கள்லாம் அடின்னு அடிச்சு அங்கே உள்ள ரயில்வே போலீஸார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு அந்த நவோனியா கொள்ளை கும்பலை சார்ந்த சில பேர் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் மொத்தம் 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லா பேருமே வந்துக்கிட்டு நவோனியா கொள்ளை கும்பலை சார்ந்தவங்க தான். இன்னும் நிறைய இடத்துல வந்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்களாம். அதனால ரொம்ப கவனமா போங்க. தனியாக போகிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. தனியாக போனாலும் வந்துக்கிட்டு இங்கே இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதே நேரத்தில் இந்த கூட்டம் கூட கூடியிருக்கக்கூடிய ஷாப்பிங் மால்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பேருந்து நிலையம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எங்கெங்கெல்லாம் கூட கோயில் கூட சேர்த்துக்கலாம். அதாவது கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறது ஒரு 2-3 இடமா சொன்னாலும் சில நேரத்தில் வந்து கோயில் விசேஷங்கள் இருக்கும். நம்மளால தான் கோயில் விசேஷத்தில் ரொம்ப பக்தர்கள் வந்துட்டு மெய் மறந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் கூட வந்துட்டு இவனுங்க இவங்க கைவரிசை காமிப்பானுங்க. அதனால எந்த ஒரு கூட்டம் சேரக்கூடிய இடமா இருந்தாலும் மக்களே தயவு செஞ்சு கவனமா இருங்க. இந்த நவோனியா கொள்ளை கும்பல் இருந்து நம்ம தான் வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இந்த விஷயத்த உங்க நண்பர்கள்ட்ட போய் நீங்களா உங்க வாய் வழியாவது சொல்லுங்க. கொஞ்சம் கவனமா இருப்பாங்க மக்கள் வந்துக்கிட்டு. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டு விட்டு நம்ம PAA.MUTHUKUMAR சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோ பிரயோஜனமா இருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.